இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் சாமை அரிசி பொங்கல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பொங்கல் தாளிக்கிறதுக்கு இஞ்சி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு துருவி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் முக்கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். முந்திரி கொஞ்சம் பொடி பொடியாக கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாமை அரிசி ஒரு அழாக்கு அளவுக்கு போட்டுக்கலாம். பச்சை பருப்பு ஒரு கால் அழாக்கு அளவுக்கு போட்டுக்கலாம். ஒன்றுக்கு கால் போட்டால் போதும். நிறைய பருப்பு போட்டோம்னா நல்லா இருக்காது. பருப்போட வாசம்தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ சாமை அரிசியையும் பருப்பையும் நல்லா அலசி எடுத்துட்டேன். 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதில் ஒரு மாதிரி அழுக்கெல்லாம் இருக்கும். நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் ஒரு அழாக்குக்கு 3.5 கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் ஒரு அழாக்கு அரிசியும் கால் டம்ளர் பச்சை பருப்பும் போட்டிருக்கிறதுனால 4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். 4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். பொங்கலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் இதுக்கு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். சிட்டிக்கை உப்பு தான் பத்தாதுன்னு மனசுக்கு தோணுச்சு, அதனால் கொஞ்சம் போட்டுக்கிறேன். எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிக்கிறேன். மஞ்சள் தூள் சிட்டிக்கை போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். நம்ம தாளிக்கும் போதும் பெருங்காயத்தூள் போடுவோம், இருந்தாலும் சாதத்துலேயும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2-3 விசில் வந்ததும் அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ விசில் விட்டு ப்ரெஷர் கொஞ்சம் அடங்கிடுச்சு. இப்போ திறக்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக இருக்குது பொங்கல் பதம். இப்போ நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு 3 கரண்டி ஊற்றிக்கிறேன். முதல்ல மிளகு சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் நம்ம இஞ்சி துருவலையும் கருவேப்பிலையையும் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். முந்திரி போட்டுக்கலாம். போட்டுட்டு முந்திரி செவந்ததோ நம்ம எடுத்து பொங்கலில் ஊற்றிக்கலாம். செவந்தடிச்சு நம்ம பொங்கலில் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உண்மையிலேயே திணை பொங்கல் வந்து நம்ம அரிசி பொங்கலை விட நல்லாவே இருக்குது. நீங்கள் திணை யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி எந்த திணை ஒன்றாலும் நம்ம போட்டுக்கலாம். வரகரிசி, சாமை அரிசி, குதிரைவாலி அரிசி, திணை அரிசி, இந்த மாதிரி எந்த திணை வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணி பொங்கல் செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். திணை உணவு நாம் சாப்பிடும்போது ரத்த சர்க்கரை அளவும் குறையுது. அதனால் சர்க்கரை நோயாளிகள்லாம் இதை சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.